நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் மூலமாக வந்து பிறப்பு இறப்பு சான்றிதழ்களை வந்து நம்ம வெரிஃபை பண்ணலாம், பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஸோ தெரியுமா உங்களுக்கு? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் வந்து அந்த website Chennai corporation dot gov dot in. இந்த லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் தனித்தனி லிங்க்ஸ் நான் கொடுத்துருக்கேன். அதாவது பிறப்பு சான்றிதழுக்கு ஒரு லிங்க், இறப்பு சான்றிதழுக்கு ஒரு லிங்க். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த லிங்க் மூலமாக வந்து நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட டெத் பர்த் சர்டிஃபிகேட்டை ஆன்லைன் மூலமாக செக் பண்ணிக்கலாம். இது சென்னையில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான். மற்ற டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க இதை செக் பண்ண முடியாது. மற்ற டிஸ்ட்ரிக் வந்து தனித்தனி வெப்சைட் இருக்குது. உங்கள் டிஸ்ட்ரிக், அதாவது மற்ற டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களுக்கும் இந்த லிங்க் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு தனியாக வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். இது சென்னையில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான். ஓகே, இதில் எப்படி செக் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஸோ பிறப்பு சான்றிதழை வந்து நம்ம செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் வந்து நம்ம ஆல்ரெடி பதிவு பண்ணதை தான் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்க முடியும், செக் பண்ண முடியும். புதுசாக வந்து நம்மளால் வந்து பதிவு பண்ண முடியாது. ஓகேங்களா? ஓகே, பிறப்பு சான்றிதழை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்து உங்களோட ஜெண்டர் என்ன, ஆனா மே ஆனா பெண்ணா அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பிறந்த தேதியை வந்து கரெக்டாக கொடுங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சாம்பிள் இது கொடுக்குறேன். கொடுத்துட்டு இந்த கேப்சா இது, ஏன்னா ஒரே டேட்டில் வந்து நிறைய பேர் வந்து பிறந்திருப்பாங்க. ஸோ எல்லாரோட டீட்டெயில், அதாவது பதிவு பண்ண எல்லாரோட டீட்டெயிலும் வந்து இங்கே ஷோ ஆகும். அதில் உங்களோட டீட்டெயிலை வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இன்னும் அக்யூரேட்டாக நீங்கள் தேடணும் அப்படின்னா இதை நீங்கள் க கிளிக் பண்ணலாம், உயர்நிலை தேடல். இப்போ வந்து நான் ஜஸ்ட் இந்த டீட்டெயில்ஸ் கொடுத்து பதிவு செய்க அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ ப்ரௌசரில் இஷ்யூ, மொசில்லா ப்ரௌசரில் இஷ்யூ, அதனால் நான் க்ரோமில் ட்ரை பண்ணுறேன். ஸோ பர்த் சர்டிஃபிகேட் கொடுங்க. கொடுத்துட்டு ஃபீமேல், உங்களோட டேட் செலக்ட் பண்ணுங்கள், month, year, so five three one five three seven four இந்த கேப்சா கோட் கொடுத்துட்டு சப்மிட்டுன்னு கொடுங்க. ஸோ அந்த டேட்டில் பிறந்த எல்லாரோட இதுவும் வந்து இங்கே ஷோ ஆகும். இதில் வந்து உங்களோட father name, date of birth கரெக்டாக இருக்கும், அதுதான் வந்து உங்களோடது. ஓகேங்களா? ஸோ அதை கொடுத்துட்டு பிரிண்ட்டுன்னு கொடுத்தோன்னே பிரிண்ட் ஆகிடும். ஸோ இவ்வளோ தாங்க, சிம்பிள். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி வந்து உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் பதிவு பண்ணியிருந்தால் தான் இதில் வந்து ஆன்லைனில் வந்து ஷோ ஆகும். அப்படி இல்லைனா வந்து உங்களுக்கு ஷோ ஆகாது. இன்னும் அக்யூரேட்டாக தேடணும் அப்படின்னா அட்வான்ஸ் சர்ச் கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸாக்டாக உங்களுக்கு registration number, child name, gender, hospital, father name, mother name கொடுத்து தேடினீங்களா கரெக்டாக உங்களோட உங்கள் குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் கரெக்டாக கிடைச்சிடும். ஓகேங்களா? ஸோ இதுவே டெத் சர்டிஃபிகேட் தேடணும் அப்படின்னா அதுக்கும் வந்து இதே ப்ரொசீஜர் தான். ஸோ எல்லாரோட லிஸ்ட்டும் தெரியும். ஸோ உங்களுக்கு தேவையான லிஸ்ட்டை வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம், இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இது சென்னையில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான். இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், இது உபயோகமாக இருக்கும். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த டெக்னாலஜி வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.